Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai Vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதைக்கு யாதுமோர் வெற்றியே. பழைய பொருள்களை நம்ம வீடுகளுக்கு பயன்படுத்தலாமா? பழைய இரும்பு கம்பிகள், பழைய ஜன்னல்கள், பழைய மரக்கதவுகள், மரச்சாமான்கள், இதெல்லாம் வந்து நம்ம வீடுகளுக்கு புதிய வீடு கட்டு புதிய வீடுகள் கட்டும்போது பயன்படுத்தலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நிறைய மக்கள் என்னிடம் கேட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான ஒரு பதிவு இது என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். ஆக இந்த இடத்துல சொல்லக்கூடிய விஷயம், பயன்படுத்தினால் தோஷம். பழைய வீடுகளுக்கு என்ன வரலாறு இருக்கிறது, புதிய வீடுகளுக்கு வரலாறு என்பது கிடையாது. அந்த புதிய வீடுகளுக்கு நீ இனிமேல் நடக்க போகிற நிகழ்வுகள் தான் வரலாறு. அதே சமயம் பழைய வீடுகள் ஒரு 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 நூறு வருடங்களை கடந்த ஒரு வீடை இடிக்கிறார்கள். இடித்து அதனுடைய மர இருக்கக்கூடிய தேக்கு மரச்சட்டங்கள், தேக்கு ஜன்னல்கள், முக்கியமான அதில் பயன்படுத்திய இரும்புகள், இரும்பு கம்பிகள், ஏன் காங்கிரீட்டை உடைத்து கூட ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ரீ ஒர்க் பண்ண அந்த இரும்பு கம்பிகளை மறுபடியும் ஒரு ரீ ஒர்க் பண்ணி பயன்படுத்துகிற அமைப்பில் வைத்திருக்கக்கூடிய இரும்பு கம்பிகள், இதெல்லாம் வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாமா, புதிய வீடுகளுக்கு பயன்படுத்தலாமா என்கிற ஒரு கேள்வியை கேட்கின்ற பொழுது என்ன எனது பதில் எதுவாக இருக்கும் என்கிற பார்க்கும் பொழுது அதில் வந்து பல விஷயங்களை நம்ம அதை பேசலாம். இந்த இடத்துல வாஸ்துவை நம்ம பகுத்தறிவோடு அணுக வேண்டும். அப்பொழுதுதான் அதனுடைய உண்மை நிலை நமக்கு தெரியும். இந்த இடத்துல பழைய மார்க்கெட்டும் போது நம்ம வந்து இந்தியாவில் டெல்லியில் இருக்கக்கூடிய அமர் காலனி இந்த பழைய பொருள்களுக்கு ஃபேமஸ். அங்கே கிடைக்காத பழைய பொருட்களே இல்லை. வீட்டு சாமான்களிலிருந்து பலவிதமான பொருள்களும் நமக்கு வந்து அந்த அமர் காலனியில் கிடைக்கும். அதே போல் சோன் பஜார்னு சொல்லக்கூடிய மும்பையில் பழைய பொருள்கள் கிடைக்கும். அதே போல் ஜி டவுன் சொல்லக்கூடிய கொச்சி, எர்ணாகுளம் கொச்சியில் இருக்கக்கூடிய ஜி டவுனில் பழைய மரச்சாமான்கள் இன்றைக்கும் கிடைக்கும். அதுபோல் இன்றைக்கி சென்னையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜமாலியா, பெரம்பூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜமாலியா பகுதியில் பழைய சாமான்கள் அது கிடைக்கும். நிறைய ஜாமான்களை வந்து புதுப்பித்து புதிய புதிய பெரிய சைஸில் இருக்கக்கூடிய ஜன்னல்களை, கதவுகளை மறுபடியும் ரீகண்டிஷன் பண்ணி புதிதாக இருக்கிற நிகழ்வுகள் கூட இருக்கின்றது. இப்போ இந்த இடத்துல சொல்லக்கூடிய விஷயம், பயன்படுத்தலாமா வேண்டாமா என்கிற ஒற்றை வரிக்கு பதில் என்பது நூறு சதவீதம் பயன்படுத்தலாம். அதனால் எந்த விதமான தோஷமும் கிடையாது. ஒரு எதிர்மறை நிகழ்வுகள் நடந்த ஒரு வீடாக இருந்தாலும் சரி, அந்த பொருள்களை பயன்படுத்த, அது ஒரு பொருள், அவ்வளோதான். அந்த அந்த இடத்தின் சரித்திரம், ஒரு எதிர்மறை சரித்திரம் அந்த பொருள்களோடு இணைந்திருக்குமா என்று சொன்னால் நூறு சதவீதம் கிடையாது. வாஸ்துவை நம் பகுத்தறிவோடு பார்க்க வேண்டும், மூட நம்பிக்கையாக நம்ம பார்க்கக்கூடாது. இப்போ எப்படி ஏன் எப்படி பயன்படுத்த வேண்டும்னு சொன்னால் அதில் இருக்கக்கூடிய அந்த த அந்த பொருளோட தரம், கண்டிஷன். இப்போ வந்து பர்மா தேக்கு வந்து பழைய செட்டிநாடு வீடுகளில் எடுக்கிற பொழுது கண்டிஷனாக இருக்கும், பக்கா கண்டிஷனாக இருக்குது. இன்றைக்கி இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த மரங்கள் கூட அந்த கண்டிஷனுக்கு இருக்காது என்று தான் சொல்ல வேண்டும். பச்சை மரங்களை வெட்டிடுவாங்க, முதி நல்ல முதிர்ந்த முதிர்வு இல்லாத மரங்களை நம்ம வந்து வெட்டிடுவாங்க. அது மாதிரி மரங்கள் தான் நமக்கு கிடைக்கும். அப்போ அதெல்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணும்போது தாராளமாக அதை விட கண்டிஷன் வந்து நன்றாக இருக்கக்கூடிய மரங்கள் என்பது உங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில் தாராளமாக கண்டிஷன் நன்றாக இருந்தால் நூறு சதவீதம் பயன்படுத்தலாம். இரும்பு கம்பிகளை பொறுத்தளவில் இன்றைக்கி வந்து ரேர். இன்றைக்கி வந்து பழைய மாடலில் வந்து அந்த டெக்னாலஜி இல்லை. உருட்டு கம்பிகள், முறுக்கு கம்பிகள்னு சொல்லுவோம். இன்றைக்கி வந்து டெக்னாலஜி வந்து வேறு மாதிரி மாறி இருக்குது. அதில் வந்து ஒரிஜினல் கம்பியாக இருந்து அதில் வந்து தரம் சரியாக இருக்கிறது, மிக்சிங் அயன் கிடையாது, பழைய இரும்புகளை அதில் மிக்ஸ் பண்ணல, தரம் சரியாக இருக்குது, துரு கிடையாது அப்படின்னு சொன்னால் தாராளமாக பயன்படுத்தலாம். ஆனால் அதில் பயன்படுத்துவது என்பது இன்றைக்கு நவீன காலத்தில் அது கொஞ்சம் சிரமம். மற்றபடி மரச்சாமான்களை நூறு சதவீதம் பயன்படுத்தலாம். பழைய பொருள்கள் நம்ம வந்து பழைய நம்முடைய வீடுகளில் பழைய பொருட்கள் இருந்தாலும் சரி, பழைய வீடுகளோட நிலவுகள் ஏதாவது ஒரு சூழ்நிலை காரணமாக நம்ம வீடு மாற்றம் செய்கிறோம், இடித்து விட்டு புதிதாக கட்டுகிறோம் என்று சொன்னால் நல்ல கண்டிஷனாக இருக்கக்கூடிய மர நிலவுகளை தாராளமாக பயன்படுத்தலாம். இதில் வந்து பழையது புதியது, அதில் தோஷம் இருக்கிறது, பழைய நிகழ்வுகள்லாம் இருக்கிறது, எதிர்மறை பலன்கள் நடந்திருக்கு, அந்த வீட்டில் வந்து ஒரு எதிர்மறையாக ஒரு சு ஒரு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, அந்த மர அந்த வீட்டை இடிச்சிட்டாங்க, அந்த பொருளை வாங்குறதுனா நூறு சதவீதம் வாங்கலாம். அதற்கும் இதற்கும் சம்மந்தம் கிடையாது. வாஸ்துவை பகுத்தறிவோடு அணுக வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம், வெற்றி நிச்சயம்.